வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்க்கு அடுத்தடுத்த பெரிய சிக்கல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தவெக தலைவரும் நடிகருமான விஜய் தற்பொழுது தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியல் களத்தில் அரசியல் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தற்பொழுது விஜயோடைய கடைசி படமாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் படமும் இந்த ஆண்டு இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வெளியாக இருந்திருந்தது. இந்த நிலையில் அந்த படத்திற்கான எதிர்பார்ப்பும் வரவேற்பும் பொதுமக்களிடையே அதிகரித்திருந்த நிலைமையில் தற்பொழுது பெரும் விதத்தில் அப்படத்துக்கும் விஜய்க்கும் பெரும் சிக்கல் வந்திருக்கிறது என்றே பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட பிறகும் ஜனநாயகன் சென்சார் இறுதி இறுதியாவதில் இழுபறி நீடிக்கிறது. இதனைத் தொடர்ந்து படக்குழு ஐகோர்ட்டை நாடியுள்ளது. இந்த நிலையில் கரூர் வழக்கில் வரும் பனிரெண்டாம் தேதி நேரில் ஆஜராக விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. தேர்தலை மனதில் வைத்து விஜய்க்கு பாஜக அழுத்தங்களை கொடுத்து வருவதாக அமைச்சர் டி எம் பன் பண்பரசன் பேசியுள்ளா பேசியுள்ளது அரசியல் களத்தில் அனலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தற்பொழுது விஜய் அவர்களுடைய ஒரு பக்கம் கடைசி படம் வெளியாகுவது மற்றும் அவர் அரசியல் அடுத்தடுத்த ஒரு சில முடிவுகளை எடுப்பது, அரசியல் ரீதியாக அவர் இறங்கி வேலை செய்வது என அடுத்தடுத்து விஜய்க்கு பெரும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் கொடுக்கிறது. இதனால் விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறார்? தற்பொழுது பாஜகவின் அழுத்தத்தால் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய போகிறாரா? ஏனென்றால் கொள்கை எதிரியே பாஜக தான் என்று அழுத்தம் திருத்தமாக விஜய் அவர்கள் குறிப்பிடுகையில் பெரும் விதத்தில் அந்த கூட்டணிக்கு அவர் செல்லப் போவதில்லை என்பது அதன் மூலமாக தற்பொழுது அருண்ராஜும் உறுதிப்பட அதை தெரிவித்திருந்தார். பாஜக அழைப்பு விடுக்கும் பொழுதும் சரி. இந்த நிலையில் தற்பொழுது பெரும் விதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்றதும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் ஜனநாயகன் படம், இன்னொரு பக்கம் தேர்தல் என இரண்டிலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அவர்களுக்கு தொடர்ந்து சிக்கல்களும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் தான் வெடித்து கொண்டிருக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது. தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நடப்பது அனைத்தும் நன்மையாக நடக்கும். வெற்றி அவர் கையில் தான் இருக்கிறது. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து விஜய் சொல்கிற டைலாக்கே தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவிற்கு அவருடைய செயல்பாடுகளும் இருக்குது. சமீபத்தில் அவருடைய அந்த ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கெடுதலே பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன நல்லதை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். அது நமக்கு எப்போது ஒரு ஒரு முனையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கிடைக்கும் அப்படின்றத ஒரு குட்டி ஸ்டோரியாக சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அதே போன்று தான் விஜய் அவர்களுடைய இந்த விஷயங்களும் இருக்க போகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.